வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இலங்கை கடற்படையால் அண்மையில் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி கப்பல் ஒன்றிலிருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவற்றின் பெறுமதி சுமார் ஐந்து பில்லியன் ரூபாவாக இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையின் சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் இவை கைப்பற்றப்பட்டதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர உறுதிப்படுத்தியுள்ளார். நுகர்வோர் சேவை கட்டளை சட்டத்தை மீறி பொருட்களை விற்பனை செய்த எட்டு வர்த்தகர்களுக்கு ரூபாய் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை அதிக விலைக்கு பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை விற்பனை செய்தமை மற்றும் விலை பட்டியலை காட்சிப்படுத்தாதமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நுகர்வோர் மாவட்ட நுகர்வோர் சேவைகள் அதிகார சபை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பை அடுத்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து நுவரேலியா நீதிவான் புத்திக தர்மதாச முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் போது நூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு லிட்டர் குடிநீர் போத்தலை நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்த நபருக்கு எதிராக ஐந்து லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்த இரண்டு வர்த்தகர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வாகன இறக்குமதிக்காக இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்க அனுமதி அளித்திருந்தாலும் இதுவரை ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கு இதுவரை சுமார் அறுபது சதவீத வாகனங்கள் மட்டுமே வந்தடைந்துள்ளன. அதன் பெறுமதி சுமார் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் ஆகும் என்று பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன கூறினார். அரசாங்கம் ஆரம்பத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்கவே அனுமதி அளித்திருந்தது. எனினும் கடன் கடிதங்களின் மொத்த மதிப்பு இந்த எல்லையை கடந்த போதிலும் அரசாங்கம் படிப்படியாக இந்த எல்லையை ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் வரை அதிகரித்தது. தற்போதைய நிலையில் கடன் கடிதங்களும் இந்த திருத்தப்பட்ட எல்லையை அடைந்துவிட்டதாகவும் பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சுற்றி வளைப்பில் மூன்று நாட்களில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சோதனைகளிலிருந்து ஒரு கிலோ கிராம் இருநூற்றி இரண்டு கிராம் ஐஸ், எண்ணூற்றி அறுபத்தி மூன்று கிராம் நூற்றி முப்பத்தி நான்கு மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் குஸ் உள்ளிட்ட பல போதைப் பொருட்களை போலீசார் மீட்டுள்ளதாக போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் முப்பத்தொரு பேருக்கு எதிராக தடுப்பு காவல் உத்தரவு புறப்பட்டுள்ளது. அவர்களில் நான்கு பேருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக அடையாளம் காணப்பட்ட எட்டு நபர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் அடக்குமுறைக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொட நகரில் நடத்தப்பட உள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்கா, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இந்த எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருந்தார். இதன் பின்னரே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்களின் முழுமையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் என பொதுஜன பெரமுனை தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் பங்கேற்பது இல்லை என்றும் தீர்மானித்துள்ளது. அரசாங்கத்தை எதிர்க்கும் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகள் விவகாரம் மற்றும் பிரதான எதிர்க்கட்சிகளின் விலகல் போன்றவை இந்த நுகேகொட பேரணியின் ஒருங்கிணைப்பில் உள்ள நெருக்கடிகளை பிரதிபலிக்கிறது. மறுபுறம் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் மீள் இணைவு தற்பொழுது கேள்விக்குறியாகி உள்ளமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு இந்த வாரத்தில் நான்கு முன்னணி கட்டட ஒப்பந்தக்காரர்களை கருப்பு பட்டியலில் சேர்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி மூன்று ஆண்டுகள் முதல் ஆறு மாதங்கள் வரையிலான காலத்திற்கு அந்த ஒப்பந்தக்காரர்கள் கேள்வி பத்திர விடயங்களில் பங்கேற்பது தடை செய்யப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை துறையில் இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் கூறப்படுகிறது. உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவத்துறையை வலுப்படுத்தும் நோக்குடன் சமூக சுகாதார வைத்திய அதிகாரிகள் உட்பட முன்னூற்றி மூன்று பட்டதாரிகளை இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவைகளில் இணைத்துக் கொள்வதற்கான புதிய நியமன கடிதங்கள் இன்று வழங்கப்பட உள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸவின் தலைமையில் கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நியமனம் நிகழ்வு நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு உள்நாட்டு ஆயுர்வேத மருத்துவ துறைக்காக ஒரே நேரத்தில் அதிகளவான வைத்திய அதிகாரிகள் நியமிக்கப்படும் சந்தர்ப்பம் இதுவாகும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஆயுர்வேத சேவையினை மேம்படுத்துவதற்கு தரமான நோயாளர் பராமரிப்பு சேவையை வழங்குவதற்கும் இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவையில் உள்ள ஆரம்ப நிலை வைத்திய அதிகாரி பதவி வெற்றிடங்களை கருத்தில் கொண்டு சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜேதிசவின் வழிகாட்டலின் கீழ் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆயுர்வேத திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இந்த புதிய வைத்திய அதிகாரிகள் அமைச்சுக்கள் மற்றும் மாகாண சபைகளின் கீழ் இயங்கும் நிறுவனங்கள், வைத்தியசாலைகள் மற்றும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நியமிக்கப்பட உள்ளதாகவும் சுகாதார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் முதலாண்டு மாணவர் ஒருவரின் திடீர் மரணம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த முப்பத்தோராம் தேதி இரவு திடீர் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட மாணவன் பல்கலைக்கழக விடுதியிலிருந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஆனாலும் மாணவனை பரிசோதித்த வைத்தியர்கள் அவர் உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவனின் உடல் பிரேத பரிசோதனைகளுக்காக வவுனியா பொது வைத்தியசாலையில் மடப்பகுதிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த திடீர் மரணத்திற்கான காரணம் பிரேத பரிசோதனைகளின் பிந்திய விசாரணையில் வெளிப்படும் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் பூவரசங்குளம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஆண்டு இறுதி முடிவு எட்டப்படாது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. தேர்தல் முறைமை குறித்து தீர்மானம் எட்டப்பட்ட பின்னரேயே மாகாண சபை தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை இடம்பெறும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். முன்னதாக மாகாண சபை தேர்தலை புதிய முறைமையில் நடத்துவதற்காக பழைய முறைமை கடந்த காலத்தில் ரத்து செய்யப்பட்டது. எனினும் இதற்குரிய நடவடிக்கைகள் வெற்றியளிக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மாகாண சபை தேர்தலை எந்த முறைமையின் கீழ் நடத்துவது என்பது பற்றி முதலில் தீர்மானத்திற்கு வர வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அனைத்து கட்சிகளின் இணக்கத்துடன் சிறந்த முறைமையை அறிமுகப்படுத்தியதன் பின்னரே தேர்தல் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் ஜனநாயகத்தை வெளிப்படுத்துவதற்காக மக்களுக்குள்ள உரிமையை அரசாங்கம் தடுக்காது. எனினும் தேர்தல் திகதி பற்றி தற்போது உறுதியாக கூற முடியாது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன்.
வருகிற ஐந்தாம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக விஜய் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இனி நடைபெறவுள்ள விஜயின் பிரச்சார மற்றும் மக்கள் சந்திப்பு கூட்டங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஓய்வு பெற்ற காவல் நிலை உயர் அதிகாரி ரவிக்குமார் தலைமையில் திட்டமிடல் குழுவை அமைக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். இந்த குழுவில் ஓய்வு பெற்ற டிஜிபி, ஏஜிடிபி உள்ளிட்ட பதினைந்து அதிகாரிகள் இடம்பெற உள்ளன. இந்த குழு விஜயின் பிரச்சாரங்களில் மக்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை திட்டமிடுவதுடனும் தமிழக தொண்டர் படைக்கு பயிற்சி ஆலோசனைகளை வழங்க இருப்பதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக முழுமையான திருத்த பணிகளை செய்ய நினைப்பது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் என அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலின் சிறப்பு திருத்தம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சிகள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. பீகார் போன்ற தமிழ்நாட்டின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் வரும் செவ்வாய்க்கிழமை தொடங்க உள்ளன. இதற்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.